கடைசி வில்லேஜுங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தா இதுதான் ஃபஸ்ட்டு வில்லேஜுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நதிங்க. இந்த நதி எங்கேருந்து உற்பத்தி ஆகி வருது, தண்ணி எங்கேருந்து வருதுன்னு யாருக்கு. சரிங்க, இங்கே வந்து ரூமில் வந்து எல்லாமே எடுத்து எல்லாமே வச்சாச்சு. நம்ம இங்கேருந்து மலாக்குங்கிற ஏரியாவுக்கு போகிறோங்க. இவன் வேறு ரூம்பு காலி பண்ணு காலி பண்ணுங்கிறான். 10 மணியோட டைம் முடிஞ்சுங்கிறான். நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். சரி, நான் 12 மணிக்கு காலி பண்ணிக்கிறேன்டா அப்படின்ட்டேன். சரிங்களா, இங்கேருந்து நம்ம மலாக்கு போகிறோம். ஒரு டக்குன்னு ஒரு நம்ம போய் எப்பயும் டீ சாப்பிட்ற இடத்துல மட்டும் நிறுத்தி டீ சாப்பிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம மாட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. சரிங்களா, டக்குன்னு மலாக்கு போயிட்டு டக்குன்னு வந்துடலாம். சரி, ஓகேங்களா, பாய். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டோட லாஸ்ட்டு வில்லேஜ் லாக் அந்த இடத்துக்கு வந்திருக்குங்க. இது நம்ம நாட்டில் லாஸ்ட்டு வில்லேஜ்னு சொல்லக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தா இது லாஸ்ட்டு வில்லேஜ். ஆனால் இங்கேருந்து பார்த்தா இதுதான் ஃபஸ்ட்டு வில்லேஜ்னு சொல்லணும். அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. அப்புறம் நதி ஒன்று இருக்குது. அதை பார்க்குறக்காக வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே எழுதியிருக்காங்க, ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குங்க அந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு. அந்த பந்தா நதி நதி பையா, இது லிவர் நேம் கா
माना विलेज।
மானா வில்லேஜ் நை பையா, இது லிவர்
अच्छा, सरस्वती।
சரஸ்வதி நதி. சரஸ்வதி நதி இங்கே தான் உற்பத்தி ஆகுதுங்க. சரஸ்வதி நதி வந்து எந்த இடத்துக்கிட்ட உற்பத்தி ஆகுதுங்கிற இடத்த போய் பார்க்குறாங்க. அந்த நதி எப்படி உற்பத்தி ஆகி வருது, எப்படி வந்து அது எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது என்னங்கிறது என்ன தெரியல. அந்த நதி உற்பத்தி ஆகி வர இடத்தையும் பார்க்கலாம். இங்கே இருக்க கடை வீதியெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. சொற்று குல்லா லேடிஸ்களுக்கு தான் அதிகமாக, குழந்தைகளுக்கு அதிகம். ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப அற்புதமான இதுங்க. இங்கே பாருங்களேன், இந்த இடமெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த ரோட்டில் இதில் போனோம்னா விநாயகர் கோயிலுங்க. இதுதான் நம்மளை ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் இந்தியாவுக்குள்ளே. ரெண்டாவது இப்படியே போனோம்னா கடையை ஊர்பட்ட கடைங்க. போன வருஷம் வந்ததை விட இந்த வருஷம் கடையை கம்மி. எச்சு அத்தனை கடையே இருக்குதுங்க. எல்லாம் சொற்று எல்லாம். நான் கைக்கு க்ளோஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கத்தேன், அது எதுவும் இல்லை. ஏதாச்சும் இருக்குமான்னு பார்க்குறேன், அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்குது. கையிலே பின்னிட்டு இருக்காங்க வேறு.
இது போல் வந்து கையிலே பின்னுறதுங்க. எல்லாமே டோட்டலாக வந்து கையிலே எல்லாமே டோட்டலாக பின்னுறது. ஸ்வெட்ரு கிட்ரு எல்லாமே. இதெல்லாம் வந்து கையிலே வேலைப்பாடு, கையிலே பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தொழில் தாங்க அது. ஆனால் எல்லா விதத்துக்கும் ஒத்து வரும் அதில். சரிங்க, நம்ம ஃபஸ்ட்டு வில்லேஜ்லேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி நம்ம கீழே நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான். ஐயா okay okay,
Okay okay
bye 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 bye.
अरे इवनिंग में।
ஆ EMI Okay okay
evening में थोड़ा। okay भाई, कॉल you call करूंगा कॉल।
ஆ okay okay. சரிங்க, அவனை ஒரு வீடியோ எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சி விட சொல்லி நம்மளுக்கு இது பண்ணுறாங்க. கடைசி வில்லேஜெல்லாம் நம்ம டீயை சாப்பிட்டாச்சு, கொடியும் கட்டியாச்சு. நம்ம ஆடுக்க கிளம்பி டக்குன்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த மலாக் கடைசி வில்லேஜ் அந்த தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அந்த இது ரொம்ப அற்புதமான இதுங்க. நம்ம போய் சரஸ்வதி கோயிலில் போய் ஒரு சாமியை கும்பிட்டு, கீழே சரஸ்வதி கோயில் இருக்குங்க. சரஸ்வதி நதியை அங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது. அந்த நதிகளையும் போய் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம ஆடு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்ததை நோக்கி நம்ம நோக்கி கேதார்நாத், கேதார்நாத் சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம கிளம்பிகிட்ருக்கோம். நம்ம இங்கேருந்து முடிச்சுட்டு நேராக அங்கே தான் போகிறோம். ரெண்டு சிலை என்னமோ கட்டியிருக்காங்க. என்ன சிலைன்னு தெரியல, இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க என்னன்னு தெரியல. இந்த நதியெல்லாம் பாருங்களேன், இது சரஸ்வதி நதிங்க போயிட்டுருக்குது. சரிங்களா?
अरे भाई साहब ये बात नहीं, रेट के बात नहीं है भाई साहब, आप इतना दूर से
अरे वो रेट तो कर लेंगे, 8000 रुपये थोड़ी देंगे।
நம்ம வந்துங்க, அதான் சரஸ்வதி கோயில்.
लगन करके
சரஸ்வதி கோயிலில் போய் ஒரு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஆடு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். சரிங்களா?
8000 8000।
சரஸ்வதி கோயிலுங்க. நான் ஸ்டார்டிங்கு வரையில் இந்த கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க. எப்படின்னு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்களா? எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பாரு, இதான் சரஸ்வதி கோயில், திருவள்ளுவருங்க. திருவள்ளுவர் சிலை எவ்வளோ அருமையாக இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா? ஓ ஓ ஓ ஓகே. இருங்க பாருங்க, சரஸ்வதி நதி உருவாகி வர்ற இடம் இந்த இடம் தான். எப்படி பாருங்க, இந்த தண்ணி அடிக்கிற காற்று, தண்ணி சார காற்று, சார காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க.
भैया निकल उधर।
ஏக சார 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 காற்று பயங்கரமாக அடிக்குது. எப்படி ஸ்பீடாக வருதுன்னு பாருங்க தண்ணி. அந்த கீழே வந்து ஒரு இது இருக்குங்க, சிவன் கோயில் ஒன்று இருக்குங்க. சிவன் இது லிங்கம். அது வந்து நம்மளால் பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு அற்புதமான நீர் இது பாருங்களா. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னே தெரியலைங்க. அப்படி ஒரு ஒரு அற்புதமான இடங்க. அவ்வளோ அருமையாக தண்ணி வருது பார்த்தீங்களா பாருங்க. இந்த பாறை இல்லைன்னா நம்ம அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்தில் வரவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான இடம் சரஸ்வதி கோயில். அப்படியே வெளியில் வந்தோம்னா உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் அப்படியே வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு சரிங்களா, இதுதான் சரஸ்வதி நதிங்க. இந்த நதி எங்கேருந்து உற்பத்தி ஆகி வருது, தண்ணி எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியலைங்க இன்ன வரைக்கும். அது மாதிரி இந்த சரஸ்வதி நதி அதே மாதிரி யார் எதோட போய் கலக்குது என்னன்னு தெரியலைங்க. ரொம்ப அந்த நதியை வந்து நேராக போய் இதோட கலக்க மாட்டேங்குங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான இடங்க இந்த சரஸ்வதி நதி. வாங்க நம்ம இங்கே சரிங்க, இங்கேருந்து நம்ம கிளம்பலாம். ஏன்னா ரூமுக்கு டைம் வந்து நான் முடியறதுக்கு நான் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இந்த ஏரியா விட்டு கிளம்பிடலாம். இங்கே ஒரு சிவா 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 ஒரு அருமையான இடத்த சுற்றி பார்த்தாச்சுங்க. சுற்றி பார்த்துட்டு நீட்டாக வந்தாச்சு.
तिमीहरूलाई 1500।
இந்த போன ட்ரிப் எடுத்து போட வீடியோ வந்து எனக்கு ரீச்சே ஆகலைங்க. இந்த வீடியோ ஆச்சுன்னா ரீச் ஆகுமுன்னு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைகளுக்காக நான் இங்கே வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப ஒரு அற்புதமான இடங்க. இந்த இடத்துல வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அது திருப்பூர்லேருந்து வந்து பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ரொம்ப அற்புதமான இடங்க. சரிங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மலையெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க. அப்படியே மோகமூட்டத்தோட மோகமூட்டம் போட்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க.
அங்கங்கே வந்து இந்த சொட்டு பின்னுற கடை எல்லாமே இருக்குது. இழப்பு வந்துருச்சுங்க, ஓவர் இழப்பு. சரஸ்வதி நதி இங்கேருந்து வருதுங்க. நகாந்தா நதி, அந்த நதி வந்து அங்கேருந்து வருதுங்க. இது ரெண்டும் போய் அங்கே ஜாயிண்ட் ஆகுதுங்க. தெரியுங்களா? ரெண்டு நதி ஒன்று சார் இடம் தெரியுதா? அகானந்தா. ஆனால் இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ அற்புதமான இடம். தண்ணி பாருங்க, எங்கேருந்து ஊற்றிட்டு இருக்குன்னு பாருங்க, தெரியுதுங்களா? சரியான இதுங்க, அட்டகாசமாக இருக்குது. நம்ம நாட்டோட கடைசி வில்லேஜுங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தா இதான் ஃபஸ்ட்டு வில்லேஜுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இடம். இந்த இடத்துக்கு எல்லா பேருமே வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சுற்றி பார்க்குறாங்க. இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேங்க, சரிங்களா? மீண்டும் சந்திக்கிற வரைக்கும் காத்திருங்கள். உங்கள் Tiruppur suresh. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தா இது கடைசி வில்லேஜ், இங்கேருந்து பார்த்தா இது ஃபஸ்ட்டு வில்லேஜ். இந்த ஃபஸ்ட்டு டீ கடையில் உட்காந்து நம்ம டீ சாப்பிட்டுட்ருக்கேன். டீலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ரேட்டு மட்டும் ஓவர் ரேட்டு. ஒரு அற்புதமான இடத்துல வந்து நம்ம டீ சாப்பிட்டோங்கிற சந்தோஷத்தில் இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு நம்ம அடுத்தது கேதார்நாத் பத்ரிநாத் கிளம்புறோம், சரிங்களா? இப்போ டைம் இல்லை, நம்ம உடனே கிளம்பலாம், சரிங்களா? ஓகேவா?
अरे दिखा तो।
वो इस टाइम का थोड़े ना है।
अरे खुला है वो, कभी चले जाओ।
नहीं, नहीं।
इनके फोन में सर्च करके देख लेना।